ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, துர்மந்திரவாதிகள் வைத்துள்ள தெய்வ தேவதைகளை கட்டி செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி எங்கிட்ட கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுடைய ஊரில் இந்த தேவையில்லாத வேலைகள் செய்யக்கூடிய ஒரு துர்மந்திரவாதி இருக்காங்க சாமி. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த கெட்ட வேலைகளை ரொம்ப அதிகமாக செய்கிறாங்க. இந்த மாதிரி காசுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை செய்கிறாங்க சாமி. இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இப்போ இந்த பிரயோகத்தை நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோகத்தை வந்து போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகள் வந்து கட்டி செயலிழந்து போயிடும். செயலிழந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு வேலையுமே செய்யாது. அப்போ அவங்களாவே தானாகவே வந்து மனம் திருந்தி அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பூராமே அவங்களா வந்துட்டு நிறுத்திக்குவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரங்களில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பனை ஓலை இருக்கு இல்லைங்களா, பனை மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு பனை ஓலை, நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய நல்லா பனை ஓலையாக ஒன்று வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு முறையாக வந்து அதை வந்து நல்லா சுத்தி பண்ணி அதை வந்து வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்திக்கணும். நல்லா உலர்த்தினீங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். சரிங்களா? ந நல்லா காய்ந்ததுக்கப்புறம் மீண்டும் அதை வந்து எடுத்து அதில் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சம்மந்தப்பட்ட நபரோட பேர், சரிங்களா, சம்மந்தப்பட்ட நபரோட பேர், அதுபோக வந்து அது கூடயே வந்து சின்னதாக வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு சக்கரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த சக்கரத்தை வந்து அதில் வந்து வரைஞ்சிக்கிட்டு சம்மந்தப்பட்ட நபரோட பேரை வந்து நீங்கள் வந்துட்டு தலைமாற்றிக்கணும். சரிங்களா? அவரோட பேரை தலைமாற்றி எழுதி நீங்கள் அதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாம்பல் இருக்கு இல்லைங்களா, சாம்பல் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு சாம்பலோட வந்து எட்டி தைலம், எட்டி தைலம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த எட்டி தைலத்தையும் அந்த சாம்பலையும் வந்து நல்லா கலந்து அதை வந்துட்டு அந்த பனை ஓலையில் வந்து நல்லா தடவிடணும். நல்லா தடவிட்டு அதேமாதிரி வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிட்டு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இந்த கிழுவ மரம், அதுக்கப்புறம் கருவேல மரத்துக்கு அடியிலெல்லாம் வச்சு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு தளவாழை இலை விரிச்சுக்கிறீங்க. சரிங்களா? தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து ஒரு மண் அகல் விளக்கில் வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கணும். வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த நீங்கள் வந்து பனை ஓலை வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பனை ஓலையை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த தீப சுடரில் வந்து அதை வந்து நல்லா வந்துட்டு நீங்கள் நல்லா வந்துட்டு எரிக்க விடணும். எரிக்கும் போது என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மந்திரம், சரிங்களா, இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணிக்கிட்டே வந்துட்டு நல்லா எரிக்க விடணும். எரிஞ்சு அது நல்லா சாம்பல் எல்லாமே பூராமே அங்கே விழுந்துரும். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குற மாதிரி நல்லா எரிக்க விட்டுறணும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மூன்று நாட்களுக்கு நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு பணம் ஓலையாக எடுத்துகிட்டு வந்து மூன்று நாளைக்கு இந்த மந்திர உச்சாடனம் செஞ்சு அந்த சாம்பல் மட்டும் நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கிறீங்க. சேகரித்து வச்சுக்கிட்டு இப்போ அந்த உங்களுக்கு தேவையில்லாத வேலையை செய்யக்கூடிய அந்த துர்மந்திரவாதி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எதனா பீடம் அமைச்சிருந்தாலோ இல்லை எதனாவது வந்து ஒரு சிலர் வந்துட்டு அவங்களோட வீட்டிலேயே வச்சும் கூட பார்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சாம்பல் எடுத்து கொண்டுட்டு போய் தூவி விட்டு வந்துடணும். தூவி விட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அப்படிங்கிற பட்சத்துலேயே அதை அவங்க வச்சிருக்கக்கூடிய தெய்வ தேவைகளை வந்து கட்டுண்டு போயிடும். அப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அந்த வேலைக்கு உண்டான பலன்கிறது வந்துட்டு கிடைக்காது. அப்போ தானாகவே வந்துட்டு அவங்களுடைய விஷயங்கள் வந்து எல்லாமே பூராமே அவங்களா அடங்கிடுவாங்க. இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில மாந்திரிகர்கள் வந்து இந்த இந்த கலையை வந்து அவங்க வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல நோக்கத்துக்காக செய்கிற நபர்களும் இருக்காங்க. அப்போ நம்ம வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக அவங்க வச்சுருக்கக்கூடிய தேவதைகளை கட்டிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது அவரால் வந்து எதனாவது வந்துட்டு யாராவது ஒரு சிலர் நன்மை அடைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதனுடைய பாவங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? அப்போ அதனால் வந்து இந்த கலையை பொறுத்தமட்டிலும் நன்மை தீமை அறிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சித்தர்கள் வந்து நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ அதனால் இந்த முறைகள் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு உங்களுடைய தனிப்பட்ட முறைகள் தனிப்பட்ட தேவைகளுக்காக இல்லாமல் இதை வந்து நன்மை தீமை அறிஞ்சு அதற்கு உண்டானபடி நீங்கள் வந்து பலன் பார்க்கலாம். சரிங்களா? நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.